Tube Tamil வணக்கம். ஆஸ்திரேலியாவில் இன்று பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெறுகின்றது. ஆளும் தொழிற்கட்சிக்கும் கொன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகின்றது. ஆனால் சுயேட்சைகளை கொண்ட குழுவினர் இந்த வெற்றியை தீர்மானிப்பதில் கணிசமான பாத்திரம் வகிப்பார்கள் என்று ஐரோப்பாவில் செய்திகள் கூறுகின்றன. ஆஸ்திரேலியாவில் ஆளும் தொழிலாளர் கட்சியினுடைய பிரதமர் அண்டனி அல்பனேஸ் வெற்றி வாய்ப்புகள் உள்ளவர் என்று கூறப்படுகின்றது. இருந்தாலும் இருதரப்பிற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபரினுடைய கடுமையான வரி, இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வர்த்தக போர், இந்த இரண்டும் ஆஸ்திரேலிய தேர்தலில் பிரதிபலித்துக் கொண்டிருப்பதாகவும் பண வீக்கத்தையும் விலை உயர்வையும் இப்போது இருக்கின்ற ஆட்சி கட்டுப்படுத்த தவறி இருக்கின்ற காரணத்தினால் தேர்தலில் பலத்த நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது என்றும், டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு வர்த்தக போரானது சர்வதேச அளவில் தேர்தல்களில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு முன்மாதிரி தேர்தலாக ஆஸ்திரேலியா தேர்தல் காணப்படுகின்றது. பீட்டர் டட்டன் தலைமையிலான கொன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஆதரவும் ஒரு சுற்று உயர்வடைந்துதான் இருக்கின்றது. ஆளும் தொழிற்கட்சி 5 வருடங்களில் 12 லட்சம் வீடுகளை கட்டித் தருவோம் என்று கூறியதை இதுவரை நிறைவேற்றாத காரணத்தினால் அவர்கள் மீது அதிருப்தி நிலவுவதாகவும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. அடுத்து காசாவிற்கு பொருட்களை ஏற்றி வந்த கப்பல் ஒன்றில் வெடிகுண்டு வெடித்ததனால் பலத்த சேதம் ஏற்பட்டது. 16 பேர் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது தாக்குதல் அல்ல, விபத்து என்று கூறப்படுகின்றது. இந்தியாவிற்கு 131 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான கடல் கண்காணிப்பு கணினிகளில் பொருத்தப்படுகின்ற மென் பொருட்களை அமெரிக்கா விற்பனை செய்ய இணங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய நிர்வாகம் இதற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதன் மூலமாக இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு நல்லுறவு காணப்படுவதாக அமெரிக்க செய்திகள் கூறுவதை இந்திய செய்திகள் கோடிட்டு காட்டியிருக்கின்றன. இந்தோ பசிபிக் பிராந்திய அமைதி ஸ்திரத்தன்மைக்கு இது அவசியம் என்றும் அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதலை நடத்தினால் வங்கதேசம் இந்தியாவில் இருக்கின்ற 7 மாநிலங்களை காப்பாற்ற போர் புரிய வேண்டும் என்று வங்கதேசத்தினுடைய முன்னாள் ராணுவ ஜெனரல் கூறிய கருத்து இந்திய ஊடகங்களில் சூடு பிடித்திருக்கின்றது. வங்கதேசத்தின் ஓய்வு பெற்ற ஜெனரல் பஸ்லூர் ரஹ்மான் கூறிய இந்த கருத்து சூடானதாக இருக்கின்றது. சீனாவுடன் நல்லுறவை வளர்த்து கொண்டு வங்கதேசத்தை பலப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். வங்கதேசத்தில் சீனா பொருளாதார ரீதியாக காலூன்ற வேண்டும் என்றும் சீனா சென்ற பொழுது இவர் குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது. காஷ்மீர் பகுதியில் இருக்கும் பெல்ஹாமில் இந்திய யாத்ரீகர்கள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலினால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்தியா பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். இருதரப்பும் பேச்சுக்களை நடத்தி பதட்டத்தை தணிய வைக்க வேண்டும் என்றும் தீவிரவாத தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் சமகாலத்தில் இருதரப்பும் பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். பாகிஸ்தானினுடைய விமானங்கள் இந்திய வான்பரப்பில் பறக்கக்கூடாது என்று இந்தியா அறிவித்தது ஒரு புறம் இருக்க, இந்தியா பாகிஸ்தான் இடையே வலுத்து கொண்டு செல்லுகின்ற மோதலானது பெரும் பிரச்சனையாக உருவாகி விடாமல் தடுப்பதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது.
இன்று மே மாதம் 3ஆம் தேதி வேர்ல்ட் ஃப்ரீடம் பிரஸ் டே என்ற ஊடக சுதந்திர தினம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 1993ஆம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்ட இது ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பிரகடனமாக இருக்கின்றது. ஊடகவியலாளருக்கான பாதுகாப்பு, ஊடகங்கள் சுதந்திரமாக இயங்கினால் மட்டுமே மக்கள் சரியான தகவலை பெற்று சரியான முறையில் இயங்க முடியும் என்று இது வலியுறுத்துகின்றது. ஆனால் சென்ற ஆண்டு காசாவில் நடைபெற்ற போரில் உலகத்தில் அதிகமான ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட ஆண்டாக சென்ற ஆண்டு இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இஸ்ரேல் சிரியாவினுடைய பல நகரங்களின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸை அண்டி காமா, டாரா நகரங்களில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. காமா நகரத்தில் ஒருவரும் டாரா நகரத்தில் 4 பேரும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். சிரியாவில் தென்புலத்தை வாழுகின்ற சிறுபான்மை மக்களாகிய ட்ரூசியர் என்கின்ற சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதலை நடத்துவதை இஸ்ரேல் ஒரு காலமும் அனுமதிக்காது என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. தலைநகரில் அதிபர் மாளிகையை அண்டியும் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்கா மேலும் ஒரு ராணுவ வலயத்தை மெக்சிகோ எல்லையில் ஆரம்பித்திருக்கின்றது. 440 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த ராணுவ முகாம் அமைக்கப்படுகின்றது. மெக்சிகோவில் இருந்து வருகின்ற குடியேறிகளை தடுப்பது இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். 11,000 படையினர் இந்த முகாமில் நிறுத்தப்பட இருப்பதாக அமெரிக்கா அறிவிக்கின்றது. பாப்பரசர் அங்கியில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய AI புகைப்படம் ஒன்று வெளியாகி கொண்டிருக்கின்றது. இது டொனால்டு ட்ரம்பினுடைய சமூக வலைதளத்திலும் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.